பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். வழிபாடும் வள்ளலாரும் என்கின்ற தலைப்பிலே இந்த பதிவில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். வழிபாடு என்பது நீண்ட நெடிய ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏனென்று கேட்டால், எதை வழிபட வேண்டும், ஏன் வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்கின்ற பல்வேறு நிலைகளை தாண்டி வழிபாடு என்கின்ற அந்த நிலை வளர்ந்து வந்திருக்கின்றது. அருட்பிரகாச வள்ளலார் ஆறு திருமுறைகளில் ஒவ்வொரு திருமுறையாக எப்படியெல்லாம் இந்த வழிபாட்டு நிலை ஒரு வளர்நிலையாக இருந்தது என்பதை நமக்கு எடுத்துக்காட்டியிருக்கின்றார். ஒரு உருவ வழிபாட்டில் ஆரம்பித்து அதன் பிறகு சூக்கும நிலைக்கு மாறி அதன் பிறகு ஒளி வழிபாடாக தம்முடைய வழிபாட்டு நிலையை அவர் எவ்வாறு உயர்த்தி கொண்டார், எவ்வாறு அதை செம்மைப்படுத்தி கொண்டார் என்பதைத்தான் இந்த பதிவு இங்கு தர இருக்கின்றது. அருட்பிரகாச வள்ளலார் பல்வேறு படிநிலைகளை கடந்து ஒளி வழிபாட்டை இந்த உன்னத நிலையை நமக்கு அருளியிருக்கின்றார். பெருவாழ்வாக விளங்கிய அந்த மரணமிலா பெருவாழ்வை எப்படி பெறுவது என்கின்ற வழியை தம்முடைய ஆறு திருமுறைகளின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். அந்த பாடல்கள் மூலமாக எப்படி வழிபாடு என்பது ஒவ்வொரு நிலை படிநிலையாக வளர்ந்து பல்வேறு பரிணாமங்களை கடந்து பரிமாணங்களை கடந்து வளர்ந்து வந்திருக்கின்றது என்பதை ஆறு திருமுறைகளின் வாயிலாக இப்போது நாம் காணலாம். அவரவருடைய அனுபவ நிலைக்கு ஏற்றாற் போல வழிபடும் தன்மை என்பது மாறுபடும். திருநாவுக்கரசர் திருக்கோயிலில் அலகிட்டும் மெழுகிட்டும் தம்முடைய வழிபாட்டை நிகழ்த்தி கொண்டார். அன்பே தகலியாய் ஆர்வமே ஆர்வமே நெய்யாக வையம் தகலியாய் என்கின்ற அந்த ஆழ்வார்களுடைய பாடல்களும் அன்பின் மூலமாக வழிபட வேண்டும் என்கின்ற அந்த உண்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. தாயுமான சுவாமிகளோ நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று வழிபாட்டு முறையை, அவருடைய வழிபாட்டு முறையை, அவருடைய பக்குவ நிலையை இந்த பாடல் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்று திருமூலர் தம்முடைய வழிபாட்டு நிலையை இங்கு எடுத்து காட்டுகின்றார். இப்படி பல்வேறு நிலைகளில் இறைவனை வழிபடும் முறையை அருளாளர்கள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி நினைவை தூய்மைப்படுத்தி வழிபட வேண்டும் என்பதுதான் இவை எல்லாவற்றிற்குமான அடிநாதமாக விளங்குகின்றது. ஒளி ஒளி வழிபாட்டிற்கான படிநிலையே உருவ வழிபாடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உருவ வழிபாடு என்பது ஒளி வழிபாட்டு ஒளி வழிபாடு என்கின்ற அந்த நிறைநிலையை நாம் எய்துவதற்கு நம்மை இட்டு செல்லக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டம் என்கின்ற அந்த அடிப்படையில் முதல் திருமுறையில் நம்முடைய வள்ளற் பெருமான் கந்த பெருமானுடைய சிறப்புகளை எடுத்து கூறுகின்றார். மொத்தமாக முருகப்பெருமான் திருத்தணிகை முருகன், கந்தக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகன் தொடர்பான ஐநூற்றி எழுபது பாடல்கள் முதல் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது. முப்பது ஆண்டுகள் ஏழுகிணறு பகுதியிலே, வீராசாமி தெருவில், தங்கசாலை பகுதியிலே நம்முடைய வள்ளற் பெருமான் வாழ்ந்தார்கள். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம். அப்போது அங்கே வடிவுடையம்மன், கந்தக்கோட்டம், அங்கே இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள், அங்கே இருக்கக்கூடிய ரேணுகாம்பாள் கோயில் என்று பல்வேறு விக்கிரகங்களை வழிபட்டு அதனுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து பாடியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த முதல் திருமுறையில் தணிகை பெருமானையும் கந்தகோட்டத்து முருகனையும் தொடர்ந்து பல்வேறு பாடல்களில் ஐநூற்றி எழுபது பாடல்களில் பாடியிருக்கின்றார். தணிகை மலையே மருந்தே, பாகே முனைப்பொருளே, தணிகை குணக்குன்றே, தணிகை தோன்றலே, செல்வப் பெருக்கே, மருந்தே, அமிர்தமே, தேனே, அப்பா தாயே என்று முருகப்பெருமானை அவர் உருகி உருகி வழிபடுகின்றார். இது முதல் திருமுறை. இரண்டாம் திருமுறையிலே ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தெட்டு பாடல்கள் இருக்கின்றன. மிக அகதி அதிகமாக சிவபெருமானை குறித்த பாடல்களாக அவை அமைந்திருக்கின்றன. திருவொற்றியூர், திருமுல்லைவாயில், திருத்தில்லை, புள்ளிருக்குவேலூர் ஆகிய தலங்களில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமைகளை கூறுவதாக இரண்டாம் திருமுறை அமைந்திருக்கின்றது. கற்பகக்கனியே, கருணை வடிவே, அடியார் புகலிடமே என்று வடிவுடையம்மையையும் அவர் திருவொற்றியூரில் வீற்றிருக்கக்கூடிய வடிவுடையம்மையையும் அவர் போற்றி வணங்குகின்றார். இங்கித மாலை, கலைமகள் வாழ்த்து, ராமநாம சங்கீர்த்தனம், ராமநாம பதிகம் ஆகியவற்றையும் இரண்டாம் திருமுறையிலே அவர் பாடி அருளியிருக்கின்றார். இருமையும் என் உள்ளத்து அமர்ந்த ராமநாமத்து என் அரசே, ராமநாம தெய்வமே என்று ராமபெருமானுடைய பெருமையையும் வள்ளற் பெருமான் போற்றுகின்றார். தாமோதராய நம, நாராயணாய நம, வாமனாய நம, கேசவாய நம என்று ராமபெருமானுடைய பல்வேறு அவதாரங்களை, அதாவது கிருஷ்ணருடைய பல்வேறு அவதாரங்களை அவர் இங்கே எடுத்து காட்டுகின்றார். ரேணுகாம்பை ரேணுகை அம்பிகையினுடைய தோத்திரம் என்கின்ற அந்த நூலையும் அவர் இயற்றியிருக்கின்றார். திருஎவ்வலூர் வீரராகவ பெருமானை பாராட்டி பஞ்சகம் என்கின்ற அந்த படைப்பையும் அவர் உருவாக்கியிருக்கின்றார். மொத்தமாக இரண்டாம் திருமுறை முழுக்க, முதல் திருமுறை எப்படி முருகப்பெருமானை மிகுதியாக பாடியிருக்கின்றதோ அந்த வகையில் இரண்டாம் திருமுறை மிகுதியாக சிவபெருமானை பாடியிருந்தாலும் வீரராகவ பெருமாள், கலைமகள், வடிவுடையம்மை, ராமன், ரேணுகாம்பாள் ஆகியவர்களை குறித்த பாடல்களும் இரண்டாம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கின்றது. மூன்றாம் திருமுறை மிகுதியாக கணேச கடவுள் விநாயகரை பாடக்கூடியதாக இருக்கிறது. அவர் அதில் அறுநூத்தி பன்னெண்டு பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றது.
சித்தி விநாயக பதிகம், வல்லப கணேசர் பிரசாத மாலை, கணேச திருவருள் மாலை, கணேச தனித்திருமாலை ஆகியன இந்த மூன்றாம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கின்றது. சீர்சான்ற முக்கட் சிவக்களிற்றை சேர்ந்திடலாம் பேர் சான்ற இன்பம் பெரிது. மூன்று கண்களை கொண்ட கணபதியை நாம் சேர்ந்து கொண்டால் நமக்கு இன்பம் பெரிது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே, முக்தி பெறுவதற்கான அந்த நலமான வழியை சொன்னவனே, கண்பதியாக இருக்கின்ற, கண் ஈசனாக இருக்கின்ற, கணபதியாக இருக்கின்ற அந்த கணேசன் முக்தி நலத்தை தமக்கு தந்ததாக வள்ளற் பெருமான் இங்கு குறிப்பிடுகின்றார். வேழமுகன் தன் அருள் போற்றுவோம் என்று ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழாவது பாடலிலே அவர் குறிப்பிடுகின்றார். கணேசனுடைய பெருமையை இப்படி பல்வேறு நிலைகளில் மூன்றாம் திருமுறையில் வள்ளற் பெருமான் எடுத்து காட்டியிருக்கின்றார். சிகாமணி மாலை, வைத்தியநாதர் பதிகம், திருவாரூர் பதிகம், கலைமகள் வாழ்த்து முதலான உருவ வழிபாட்டு பாடல்கள் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கின்றது. அரிய பெரிய நாயகி பெண் அரசே என்று அம்பிகையை அவர் போற்றுகின்றார். தெய்வக்குன்றே என்று அவரை தரிசிக்கின்றார். திருஞான சம்பந்தர் ஸ்தோத்திரம் என்கின்ற அந்த படைப்பும் இந்த மூன்றாம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது. கணேசராம் துங்கற்கு மங்களம், சண்முகநாதருக்கும் மங்களம், நடராஜருக்கும் மங்களம், சிவகாமிக்கு மங்களம், வாணிக்கு மங்களம், திருமங்கைக்கு மங்களம், பக்தருக்கும் முக்தருக்கும் மங்களம் என்று பல்வேறு உருவ வழிபாட்டை தம்முடைய பாடலிலே அவர் எடுத்து காட்டியிருக்கின்றார். அடியவரை போற்றி இப்போது ஆண்டவரை போற்றுகின்ற அந்த நிலைக்கு அவருடைய மனம் வளர்ந்து வந்திருக்கிறது. இது மூன்றாவது திருமுறையினுடைய வளர்ச்சி நிலை. முதலிலே கடவுளை மட்டுமே வணங்கினார். அதன் பிறகு சிவபெருமான் அடுத்த கடவுள் நிலைக்கு இருந்து சென்று வணங்கினார். மூன்றாவது நிலை அடியவர்களையும் சேர்த்து வணங்குகின்றார். இது மூன்றாவது நிலையில் அவருடைய மனம் ஆன்மீகத்தில் எப்படி வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. நான்காவது நிலை நாயகன் நாயகி பாவம். மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களை கொண்டதாக நான்காம் நான்காம் திருமுறை இருக்கின்றது. மலரினும் மெல்லிய ஒரு உணர்வு கொண்டவராக இந்த நான்காம் திருமுறை பாடல்கள் அவரை எடுத்து காட்டுகின்றது. நாயகன் நாய நாயகி பாவத்தில் சிவன் பார்வதியோடு அவர் பாடுவதாக பேசுவதாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன. சிவையை அகிலாண்டமும் சராசரமும் ஈன்றருள் பரசிவாந்த வள்ளி உமையே என்று ரெண்டாயிரத்தி தொள்ளாய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வரையான பாடல்கள் இங்கே சிவகாம சுந்தரியை பற்றி எடுத்து காட்டுகின்றது. சிவகாமவல்லி என்னும் தெய்வத்தாயே என்று ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எட்டாவது பாடலிலே அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் ஏன் இந்த கடவுளுடைய பெயரையெல்லாம் இங்கு குறிப்பிடுகிறேன் என்று கூறினால், அவர் உருவ வழிபாட்டையெல்லாம் நிறைவு செய்துதான் ஒளி வழிபாட்டிற்கு வந்தார். ஒவ்வொரு படிநிலையாக அவருடைய வழிபாடு எப்படி வளர்ந்து வந்தது என்கின்ற வரலாற்றை பதிவு செய்வதாகத்தான் இந்த குறிப்பு இங்கே இருக்கின்றது. எனவே முதல் திருமுறையிலிருந்து ஒவ்வொரு திருமுறையிலும் எந்தெந்த கடவுள்களையெல்லாம் அவர் குறிப்பிட்டார், பாடினார், பரவினார், வணங்கினார், போற்றினார் என்கின்ற அந்த செய்திகளை இங்கு பதிவு செய்வதுதான் இதனுடைய நோக்கம். சிவகாமவல்லி எனும் தெய்வத்தாயே என்று குறிப்பிடுகின்றார். சிவகாமவல்லி கனியே என்றும், உனக்கே நான் அடைக்கலம், உன்னுடைய அடியே நான் சார்வேன் என்றும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் பாடலிலே வள்ளற் பெருமான் குறிப்பிடுகின்றார். வள்ளலே என் வாழ்வே, என் தனி முதலே, கருணை தடங்கடலே, நெடுந்தகையே, சங்கரனே, சிவனே, சின்னஞ்சிறு வயதிலே என்னை அடிமை கொண்ட சிவமே என்று சிவபெருமானையும் இங்கு நான்காம் திருமுறையிலே அவர் எடுத்து காட்டுகின்றார். நாயகன் நாயகி பாவத்திலே அப்படியே உருகி ஒரு தலைவன் தலைவிக்காக உருகுவது போல, ஒரு தலைவன் ஒரு தலைவி தலைவனுக்காக உருகுவது போல பாடல்களை அவர் தொடர்ந்து பல்வேறு நிலைகளில் நான்காவது திருமுறையிலே எடுத்து காட்டியிருக்கின்றார். அடுத்தபடியாக அம்பலத்தே ஆடுகின்ற அரசே என்று ஐந்தாம் திருமுறையில் இருநூத்தி முப்பத்தி ஏழு பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அங்கும் சிவபெருமானை அவர் அடுத்த நிலையில் நடராஜ வடிவத்தில் சிவபெருமானை வணங்குகின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவது படிநிலை நடராஜ வடிவத்திலே, நடராஜ வடிவத்திலே, சுவாச வடிவத்திலே அவர் இறைவனை காணுகின்ற அந்த வளர்நிலைக்கு தன்னுடைய மனதை அவர் வளர்த்திருக்கின்றார். வலிந்து எனது தடக்கைதனில் இங்கே ஆனந்த நிதியை கொடுத்த எந்தாய் என்று மூவாயிரத்தி அறுபத்தி ஆறாவது பாடலிலே அவர் குறிப்பிடுகின்றார். சிவத்தன்மைக்கும் தமக்குமான உறவை மிக தெளிவாக அவர் இங்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். இறைமையை உருவமாக காணும் நிலையிலிருந்து வளர்ந்து அதன் செயல்பாடுகளை உணர்ந்து உருகக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் வளர்ந்திருக்கின்றார். முதலிலே உருவமாக உணர்ந்தார். அதன் பிறகு அடியவர்களையும் உருவங்களையும் கொண்டு உணர்ந்தார். அதன் பிறகு சூக்கமமாக உணர்ந்தார். நான்காவது திருமுறை. ஐந்தாவது திருமுறையிலே அதனுடைய செயல் வடிவங்களைக் கண்டு அவர் உருகுகின்றார். இது ஐந்தாவது திருமுறை. அது மட்டுமில்லாமல் ஐந்தாவது திருமுறையிலே ஆளுடை பிள்ளை அருள் மாலை, ஆளுடை அரசு அருள் மாலை, ஆளுடை நம்பி அருள் மாலை, ஆளுடை அடிகள் அருள் மாலை என்று நால்வர் பெருமக்களை பற்றின பாடல்களையும் ஐந்தாவது திருமுறையிலே அவர் இயற்றியிருக்கின்றார். திருஞான சம்பந்தரை சர்க்குருவே என்று போற்றுகின்றார். நின் பாதம் அன்றி விண்ணுலே அடைகின்ற போகம் விரும்பேன் என்று திருநாவுக்கரசரை போற்றுகின்றார். ஊன் படிக்கும் உளம்படிக்கும் உயிர் படிக்கும் உயிர்க்குயிர்தான் படிக்கும் அனுபவன்கான் தனிக்கருணை பெருந்தகையே என்று சுந்தர சுந்தரரை அவர் போற்றுகின்றார். நாயகனே வாடுகின்ற வாட்டமெல்லாம் வந்தொருகால் மாற்றுதியே, பறவை இனங்கள் விலங்குகளும் கேட்கும் வான்கலந்த மாணிக்க வாசக என்று மாணிக்க வாசகனுடைய பெருமைகளை எல்லாம் இங்கு கூறி அவர் பரவுகின்றார். வளர்நிலையில் உள்ளவர்களுக்கு உருவ வழிபாடு துணை துணை செய்கின்றது. ஒளி வழிபாடு வளர்ச்சி பெற்றவர்களுக்கு நிறைவை அளிக்கின்றது.
எனவே வளர்நிலையில் இருப்பவர்கள் உருவ வழிபாட்டில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு வழிபாட்டு முறையையும் இது சரி அது தவறு என்று நாம் இங்கு குறிப்பிட வேண்டிய தேவையே இல்லை. ஒவ்வொரு நிலையாகத்தான் மனம் வளர்கின்றது. எப்படி ஒரு விதை ஒவ்வொரு நிலையாக வளர்ந்து மரமாக வளர்கின்றதோ அதுபோன்றுதான் உருவ வழிபாடு என்பது அதனுடைய வளர்நிலையை சென்று அடைவதற்கு காலம் பிடிக்கிறது என்பதை வள்ளலார் தம்முடைய வாழ்வின் மூலமாக இங்கு நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். நிறைவாக ஒரு ஒளி வழிபாட்டைத்தான் நமக்கு வலியுறுத்தி கூறினாலும் அவரும் பல்வேறு அடிப்படையான விஷயங்களை தாண்டித்தான் இந்த உயர்நிலைக்கு வந்திருக்கிறார் என்பதை இந்த பதிவு உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. முழுமை பெறுதல். வள்ளற் பெருமான் அவதாரங்கள் இறைவனின் அம்சங்கள் என்று கருதப்படுகின்றன. இறைத்தன்மை நீதியை நிலைநாட்ட தேகம் தாங்கி இறைவன் இங்கு வந்து வருகின்றார். அந்த வகையிலே தேகம் தாங்கி வள்ளற் பெருமான் இந்த உயர்ந்த நிலையை நமக்கு இங்கு உணர்த்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றார். சூட்சுமத்தை உணர்த்து உணர்த்துவதற்காக நம்மோடு அவர் வந்திருக்கின்றார். உருவ வழிபாட்டின் மூலம் முதன்முறையாக பாவனை செய்து அந்த பாவனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அந்த கருத்து உருவாகி அந்த கருத்தின் மூலமாக இருக்கக்கூடிய இன்பத்தை துய்த்து அந்த இன்பத்தில் இருக்கக்கூடிய இறைவனை துய்க்கக்கூடிய அந்த நிலையை நோக்கி வள்ளற் பெருமான் நம்மை இட்டு செல்கின்றார். எடுத்த உடனே ஆயிரம் என்கின்ற எண்ணை யாருக்கும் கற்றுக் கொடுத்து விட முடியாது. ஒன்றிலிருந்து இரண்டிலிருந்து ஆரம்பித்து பத்து, ஐம்பது, நூறு, ஐநூறு, அதன் பிறகுதான் ஆயிரத்தை நாம் கற்றுத்தர முடியும். அந்த வகையில்தான் ஆன்மீகத்தையும் வள்ளற் பெருமான் நமக்கு இங்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். வளர்ச்சி நிலையை வலியுறுத்தினால் பின்பற்றினால் தானாக இறுதி நிலையான மோட்ச நிலை வந்துவிடும். எனவே வளர்நிலைகளை நாம் அசட்டை செய்துவிடக்கூடாது. புரூஸ்லி சொல்வார், concentrate your performance, then goal will come. நாம் செய்யக்கூடிய செயலை வளர்நிலையில் செய்து கொண்டே வந்தால் நம்முடைய இலக்கு தானாக நம்முடைய கைக்கு வந்துவிடும் என்று அவர் கூறுவார். எனவே வழிபாட்டில் நாம் பல்வேறு நிலைகளை கடந்துதான் ஒளி வழிபாடு என்கின்ற அந்த செம்மாந்த நிலையை நம்முடைய மனம் அடையும். எனவே நாம் இந்த வளர்நிலைகளை கைக்கொண்டு அதன் மூலமாக செம்மாந்த நிலையை அடைவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஐந்தாம் திருமுறையிலே வள்ளற் பெருமான் கூறுகின்ற சில பாடல்களுடைய வரிகளை மட்டும் இங்கு எடுத்து காட்டுகின்றேன். சிவபெருமானை ஜோதியாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். நடராஜ நிபுணமணியே என்றும், நடங்காட்டுகின்ற குருவே என்றும், மன்றில் ஆடும் அம்பலத்து அரசே என்றும் சிவபெருமானை ஐந்தாம் திருமுறையிலே வள்ளற் பெருமான் இங்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். நிறைவாக ஒவ்வொரு நிலையிலும் இப்போ மூச்சு பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா கூட பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு என்கின்ற அந்த நொடி அளவிலே செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். எடுத்தவுடனே இந்த நிலைக்கு நம்மால் வந்துவிட முடியாது. முத கொஞ்சம் கொஞ்சமாக பிராணாயாமம் செஞ்சு இந்த இது வந்து பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அப்படின்றது முடிந்த முடிவு, ஃபைனல் ஸ்டேஜ். மூச்சு பயிற்சியில் அதுதான் நிறைவான நிலை. எடுத்த உடனே இதை நம்ம செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் சமயத்திலும் எடுத்த உடனே ஒளி வழிபாடு அப்படின்ற நிலையை நோக்கி மனதை தள்ளாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உருவ வழிபாட்டிலிருந்து வளர்ந்து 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 பிறகு சூட்சும நிலைக்கு வந்து அதன் பிறகு ஒளி வழிபாட்டிற்கு நம்மை வள்ளற் பெருமான் ஆற்றுப்படுத்துகின்றார்.
ஒளி வழிபாட்டு முறையும் இது குழந்தை நிலையிலிருந்து ஒவ்வொரு நிலையிலிருந்து நம்மை வளர்த்து வருவதாக இந்த வள்ளற் பெருமானுடைய வழிகாட்டுதல் நமக்கு இருக்கின்றது. அவர் பெரும்பாலும் வள்ளற் பெருமான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பலி கொடுக்கின்ற கோயில்களுக்கெல்லாம் பாடல் எழுதியது கிடையாது. பல்வேறு சடங்குகள், இறைவன் பெயரால் நடக்கக்கூடிய பல்வேறு மூட நம்பிக்கைகளை எல்லாம் அவர் வலி வலியுறுத்தி கூறியது கிடையாது. கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகத்தான் வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே வழிபாடு என்பது முழுக்க முழுக்க அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், நமக்கு ஆனந்தத்தை அளிக்க வேண்டும், அனுபவத்தை மேலோங்கச் செய்ய வேண்டும், உன்னுடைய உணர்வை சிறக்கச் செய்ய வேண்டும். இதுதான் வழிபாடு என்று வள்ளற் பெருமான் நமக்கு தம்முடைய பாடல்கள் மூலமாக எடுத்து காட்டுகின்றார். உறுதியான நிலையான உண்மையை நாம் உணர வேண்டுமே ஆனால் நம்முடைய வழிபாடும் உறுதியானதாக, உண்மையானதாக, சரியானதாக இருக்க வேண்டும். தவறான ஆச்சாரங்களும் சடங்குகளும் நம்முடைய வாழ்வில் நடுவில் வந்திருந்தாலும் நம்முடைய பகுத்தறிவை மையமாக கொண்டு அதை கொண்டு அதை சிந்தித்து பார்த்து எவையெல்லாம் சமயங்களில் தேவையில்லாமல் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறதோ அவற்றையெல்லாம் விலக்கி சீர்திருத்த சைவத்தை வள்ளற் பெருமான் எப்படி நிலைநாட்டினாரோ அதை போன்று இப்போதும் பல்வேறு சமயங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை, சடங்குகளை எல்லாம் எடுத்து போட்டுவிட்டு அறிவுபூர்வமான பகுத்தறிவுக்கு உகந்த நேர்மையான உண்மையான தேவையான சடங்கு சம்பிரதாயங்களை செய்து இறைவனை நாம் வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலை வள்ளற் பெருமான் அவர்கள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த வழியில் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். வள்ளற் பெருமான் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக காட்டிய அந்த வழியில் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய அவர் தம் வாழ்நாளில் எப்படி அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த சமயத்தில் இருந்தக்கூடிய சடங்குகளையும் தேவையில்லாத ச சம்பிரதாயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சீர்திருத்த சைவத்தை நிலைநாட்டினாரோ அதுபோல் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போது இருக்கக்கூடிய சமயங்களில் தேவையில்லாதவற்றையெல்லாம் அகற்றி மிகச்சிறந்த ஒரு சமய நம்பிக்கையாளர்களாக, ஆன்மீக அறிஞர்களாக, வழிபாடு சிறந்த வழிபாட்டை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே ஆனால் வள்ளற் பெருமானுடைய வழிகாட்டுதல்களை நாம் பின்பற்ற வேண்டும். அருட்பெருஞ்சோதியை நாம் காண வேண்டுமேயானால் வள்ளற் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையை தம்முடைய ஆறு திருமுறைகளிலும் அவர் நமக்கு காட்டியிருக்கின்றார். அந்த தனிப்பெரும் கருணையை நாம் பெற்றுக்கொண்டு அந்த அருட்பெரும் ஜோதியை காணலாம். வாரீர், அவர் காட்டிய அந்த வழிபாட்டில் நாமும் வழிபட்டு அந்த வழிபாட்டு முறையை நாமும் பின்பற்றி நாமும் அருட்பெருஞ்சோதியை கண்டு தனிப்பெரும் கருணையை பெறுவோம், வள்ளற் பெருமானுடைய அருளையும் பெறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.